ராமநாதபுரம் நாடாளுமன்றத் தொகுதி வெற்றி வேட்பாளர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களை பலாப்புளர் சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் புதிய நீதி கட்சி இந்திய ஜனநாயக கட்சி காமராஜர் மக்கள் கட்சி இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தென்னிந்திய ஃபார்ம் பிளாக் கொங்கு நாடு முன்னேற்ற கழகம் தமிழர் தேசம் கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகிய பன்னெண்டு கட்சி கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் அந்த மைக்க கொடுப்பார் வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் ஓ பி எஸ் அவர்களை நீங்கள் வெற்றி சின்னமாகிய பலாப்பலம் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் இப்ப நம்ம கூட்டணியோட தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் இந்தியாவை பத்து ஆண்டுகளாக சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற இந்தியாவை வளர்ச்சி பாதையிலே கொண்டு சென்றிருக்கின்ற ஊழலற்ற ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற மோடி அவர்கள்தான் நமது கூட்டணியின் பிரதம வேட்பாளர் இங்க திமுக கூட்டணியில் வேட்பாளர் போட்டியிடுறார் அவர் வந்தா கேட்கணும் அந்த தலைவர் வந்தா கேட்கணும் உங்க கூட்டணியோட பிரதம வேட்பாளர் யாரு ஏன்னா இந்த தேர்தல் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ஓ பி எஸ் அவர்களை வெற்றி பெற செய்து பலா சின்னத்தில் நீங்க வெற்றி பெற செய்வதன் மூலம் அவர் இந்தியாவின் பிரதமரை உங்களுக்கு சார்பாக ஆதரிக்க போகிறார் ஆனால் திமுக கூட்டணியின் வேட்பாளர் யார் என்று பிரதமர் வேட்பாளர் யார் என்று அவர்களை கேட்கணும் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியில் கம்பீரமாக தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறார் பாராளுமன்ற பிரதம வேட்பாளராக மோடி அவர்கள் ஆனா இந்தி கூட்டணிங்கிற இந்தி கூட்டணிங்கிற திமுக கூட்டணிக்கு தலையில்லா முண்டமா அந்த கூட்டணி நிற்குது அதோட பிரதம வேட்பாளர் யாரு சொல்லணும் இன்னொருத்தர் நம்ம அண்ணன் பழனிசாமி புரட்சி தலைவர் சின்னத்தை அம்மா அவர்கள் கட்டிக்காத்த சின்னத்தையும் கட்சி கபலீரமணிய புரட்சி தலைவர் தொண்டர்களால் தான் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் கட்சியை கொண்டு வந்தார் ஏன்னா திமுக இருந்து அது ஆட்சிக்கு வர காரணமா இருந்த புரட்சி தலைவரை இதே மாதிரி ஒரு மண்டபத்தில் பொதுக்குழு உறுப்பினர்லாம் கூட்டி கருணாநிதி நீக்கிறதுனால தலைமை பொதுக்கு வர இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும் தானே புரட்சி தலைவர் கட்சியை தொடங்கினார் அந்த பவுண்டேஷன் என்கிற அடிப்படையை மாற்றிவிட்டு இன்றைக்கு பழனிசாமி அதன் பொதுச் செயலாளராக தன்னை ஆக்கிக் கொண்டிருக்கிறார் உண்மையா இல்லையா அங்க இருக்கிற ஆளுகள்லாம் வருமானத்துக்காக போயிருக்காங்க உண்மையா இல்லையா இப்ப தேர்தல் அப்ப பணம் வரும் தூக்கிட்டு ஓடி போயிடலாம் வந்திருக்காங்களா இல்லையா இப்ப பழனிசாமி யார பிரதமர் சொல்லி வேட்பாளராக சொல்லி ஓட்டு கேட்க கூடாது எதுக்காக இந்த தேர்தலில் ஓபிஎஸ் தைரியமா சுயேட்ச சின்னத்திலே போட்டியிட தேனியில உங்கள் வீட்டு பிள்ளையாக நான் போட்டி பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் சகோதரர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாரு அங்க நீலகிரியில மத்திய இணையமைச்சர் முருகன் போட்டியிடறாரு சென்னையில தென் சென்னையில கவர்னர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சகோதரி தமிழிசை அம்மா போட்டிடுறாங்க வேலூர்ல புதிய நீதி கட்சி தலைவர் சகோதரர் ஏ சி சண்முகம் போட்டார் வர்றப்பா அவசரம் தருமபுரியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய துணைவையார் திருமதி சௌமியா போட்டியிடுறாங்க சரிதானே அப்படியே வந்தீங்கன்னா இங்க நம்ம தென்காசியில நமது தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் போட்டியிடுறார் பெரம்பலூர்ல ஐஜி கே தலைவர் பாரிவேந்தர் போட்டியிடுறார் இது மாதிரி நம்ம கூட்டணி கட்சி தலைவர்களே இத்தனை பேர் போட்டிடுறாங்க அதுபோல மதுரையில் பாஜக தான் போட்டது நமது பேராசிரியர் ராம சீனிவாசன் போட்டி என்ன கேள்வி கேட்டு பதில் தெரியுதான்னு பாக்கிறார் இவருங்க கேள்வி பதில நடத்திக்கிட்டு இருக்கோம் முக்கியமா கட்சியை நடத்துகிற தலைவர்களே நிக்கிறாங்க ஆனா முக்கியம் மத்திய அமைச்சரா இருக்கிறவரே நிக்கிறாரு காரணம் நாம எல்லாம் வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை மீண்டும் பிரதமர் அவர இருக்கிற மோடி அவர்களிட எளிதாக தரணும் இப்ப ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் ஜெயிச்சா பலாச்சோலை மாதிரி உங்க தொகுதிக்கு தேவையானதெல்லாம் வீட்டில் கொடுத்துருவாங்க திட்டங்களை நீங்க வீட்டில்னா வேற எதாவது நினைச்சிட்டு இருக்காதீங்க அதெல்லாம் பழனிசாமியும் திமுக தான் ஆண்டவர்களும் ஆள்பவர்களும் தான் மக்கள் வரி பணத்தை சுரண்டி வச்சிருக்கவங்க கூட கொடுக்கறத நம்பி ஓட்டு போட்டீங்கன்னா தொகுதிக்கு ஒண்ணும் கிடைக்காது ரோடு கூட சரியா இருக்காது திமுக ஆட்சிக்கு வந்து வருஷம் கஷ்டப்படுறீங்க பழனிச்சாமி செய்த ஊழல்களால முறைகேடுகளால கோவப்பட்டு திமுக வெற்றி பெற செய்தீங்க திமுக நாங்க திருதவே மாட்டோம் இன்றைக்கு ஆட்சி செய்யறாங்க ஒரு சொட்டு மது கூட இல்லாம பண்ணுவேன்னு சொன்னாரு ஸ்டாலின் எதுக்கடா நம்ம ஊருக்காரங்க ட்ரெயின்ல டிக்கெட் அப்படி சொல்றாங்களே பார்த்தா பிரதமர் அன்னைக்கு சொன்னார சென்னையில வருத்தப்பட்டு என் மனத ஒரு விஷயம் உறுத்திக்கிட்டே இருக்கு தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி துணையோட யாரோட ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து வியாபாரம் பல ஆயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் நடக்குது இப்ப நம்ம உள்ள சந்தைன்னு சொல்ற மாதிரி போதை மருந்து கடத்தலுக்கான சந்தையா தமிழ்நாடு இன்னைக்கு உருவாகி இருக்குன்னா அதுக்கு ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே துணையாக இருக்காங்க இப்ப குறிப்பா சொன்னா பட்டி தொட்டி எல்லாம் போதை மருந்து வைக்குது கடலை வாங்கினாலும் இந்த பொட்டில் கஞ்சா சகஜமா புழங்குது ஹெராயின் பிரவுன் சுகரு என்னென்னமோ சொல்றான் போக்கை அதெல்லாம் இளைஞர்கள் அதுக்கப்புறம் வெளியே வர முடியாது பைத்தியம் பிடிச்சிதான் சாப்பிடும் கரெக்டா இல்லையா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரேன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் போதை மருந்து சாப்பிடுங்க பாங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து புழக்கம் அதிகமா இருக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களை பத்திரமா வச்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம் எதற்காக சொல்கிறேன் என்றால் விவசாயிகளாக இருக்கட்டும் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் அதுபோல மருத்துவர்கள் பொறியாளர்கள் செவிலியர்கள் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவா அரசு வேலையில் முதல் தலைமுறை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாம் சொன்னார் டிஎன்பிசியிலே தலைவரே இல்லை எப்படி அவங்க கூட்டணிக்கு பிரதமருங்கிற தலையில்லாம் முண்டாம இருக்கும் டிஎன்பிசின்னு இருக்குல்ல அதில் தேர்வு எழுதினா தானே அரசு வேலை கிடைக்கும் அரசாங்கத்தில் பல பணியிடங்கள் காலியாக கிடைக்கும் அது மாணவர்களுக்கு அவர்கள் கொடுத்த மடிக்கணினி எல்லாம் காண போயிட்டு பெண்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு தாலிக்கு தங்க திட்டம் அதுபோல ஏழை எளியவர்கள் பயன்பெற அம்மா உணவகம் இது போல பல திட்டங்கள் இன்னைக்கு காணும் விவசாயிகள் கடனை எல்லாம் நான் தீர்த்து வைப்பேன்னா தள்ளுபடி பண்ணுவேன்னார் செஞ்சாரா குடும்ப தலைவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அனைத்து குடும்ப தலைவர்களுக்கு சொன்னார் குடும்ப நீ தகுதிங்கிறீங்க குடும்பத்துக்கு அதானே தகுதி அது போல ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போக்குவரத்துல பழைய உதவி திட்டம் போராட்டம் உள்ளார போடுறாங்க மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்க உரிமைக்கு போறாங்கன்னா கைது செய்யறாங்கன்னா இல்லையா காவல்துறையை வைத்து இன்னைக்கு பல ஒரு நூற்றாண்டுகளாக போராடி தொழிலாளர்கள்லாம் பல பேர் சேர்த்து தினமும் எட்டு மணி நேரம் வேலை மீதி நேரம் ஓய்வுன்னு வந்தத மாத்தி பன்னெண்டு மணி நேரம் வேலை கொண்டு வர வந்தாரா இல்லையா பேரு ஸ்டாலின் சர்வாதிகாரி ஸ்டாலின் மாதிரி அவங்க அப்பா வச்சுட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஏன் எனக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு நம்மள வாட்டி வதக்கிற மாதிரி யாருக்கும் எதுவும் செய்யல ஏதோ தொழில் முழு வருது வருதுங்கிறாங்க கஞ்சியா போதும் வியாபாரம் பலாயிரம் கோடிக்கு அவங்க ஆளுங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானிய சில விலை ஒண்ணும் பண்ணல மன்னா இப்ப தேர்தல் ஏமாத்த பாக்கிறார் ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுத்து மக்களை வாங்கி விட நினைக்கிறாங்க இது ஒரு பக்கம் நான்கு பேர் தான் கொள்ளைத்த கூட்டம் இருக்க அது தாங்க மேல வழக்கு வந்துடக்கூடாது கொடநாடு கொலை வழக்கில் பழனிசாமி மேல தமிழ்நாடு முழுவதும் மக்களுக்கு சந்தேகம் இருக்கு இருக்கா இல்லையா அந்த கேஸ்ல ஸ்டாலின் என்ன சொன்னாரு கொடைநாடு கொலை வழக்கில் யாரு சம்பந்தப்பட்டாலும் பிடிச்சி போட்டு ஏன் பிடிக்கல அது மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் தனி நீதிமன்றம் அமைப்பேன் இப்படி இஞ்சி பரப்பா விற்கிற மாதிரி பேசி விட்டு ஏற்கனவே தான் தனி நீதிமன்ற எம்எல்ஏ எம்பி இருக்க இவர் இருந்து தனியா அமைப்பார் சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வழக்க போட்டுட்டு கம்முன்னு இருக்காரு ஏன்னா டி டி விஜயநகரன் வளர்ந்துடக்கூடாது ஓ பி எஸ் வளர்ந்துடக்கூடாது பழனிசாமி எல்லாம் கையில போட்டு வச்சுக்கலாம் ஏன்னா அது ஊழல் பெருச்சாளிகள் அங்க இருக்கிறதெல்லாம் பழனிசாமி வந்து தான் மேல வழக்குகள் போடுறதப்பா இப்ப திமுக மேல மக்கள் அவ்வளவு இருக்காங்க அந்த ராமநாதபுரத்தில் யாருக்கு வரும் ஓபிஎஸ் பலாப்பழத்துக்கு வரும் அத தடுக்கிற தேனியில சொல்லிட்டு ரெட்டணையில வேட்பாளரை போட்டிருக்காங்க இப்ப நம்ம கம்பீரமா தலைவர்களே போட்டியிடுறோம் நீங்க யார போட்டிடுறீங்க கேட்கிற பழனிச்சாமி சேலத்து சிங்கங்கிறாருல புரட்சி தமிழருங்கிறாரில் சேலத்தில் போட்டிட வேண்டியதான பாராளுமன்றத்தில் போய் பிரைம் மினிஸ்டர் ஆக வேண்டியது தானே கூடவே அந்த மணிகள் எல்லாம் கூட்டிகிட்டு இளிச்சா வாயர்களா பிடிச்சி எல்லா தொகுதியிலும் ஆட்டுக்கு மஞ்சள் தண்ணி தெரிஞ்சு கழுத்துல மாலையை போட்ட மாதிரி போட்டு நிறுத்திட்டாரு எதுக்குன்னா திமுகவோட ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை சொல்றேன் ஏன் வார்த்தை தமிழகத்தின் முதல்வர் சொன்ன வார்த்தை கள்ள கூட்டணி சொன்னாரா இல்லையா அந்த கள்ளக்கூட்டணி யாரும் வச்சிருக்கா அந்த ஸ்டாலினும் பழனிசாமி இதுதான் உண்மை நீங்க ஸ்டாலின் வந்து தேனியில போய் தினகரன் மேல அந்த வழக்கு இருக்கு இந்த வழக்கு இருக்கு என் தான் நான் அரசியலுக்கு வர்றப்ப வழக்கு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சு சொல்றாரு ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரை போயஸ் கார்டன் பக்கமே போக முடியாது எங்களுக்கு தெரியுமா எல்லாருக்கும் தெரியுமே உங்களுக்கும் உங்க பிள்ளைக்கும் தான் தெரியாதா உங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமா என்ன அப்படி சொல்லி தேனியில சொன்னா அங்க உள்ள மக்களை இவர் பதினாலு வருஷம் வரலையே நமக்காக பத்து ஆண்டுகள் பணியாற்றியவராச்சே இப்ப வந்திருக்காரேன்னு சொல்லி ஆர்வத்தோடு வந்து அங்க என்ன வரவேற்கிறாங்க காரணம் அப்ப பத்து வருடம் நான் பணியாற்றியதை இன்றும் நினைத்து பார்க்கிறார்கள் இவர் அங்க வந்து நேற்று பழனிசாமி அவர் வந்து என்ன பார்த்து சொல்றாரு நான் பச்சோத்தியாங்க நம்ம தான் பிஜேபி தைரியமா தானே என்னங்க அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டங்கள் இந்த மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஸ்டெர்லைட் போன்ற திட்டங்களை மத்திய அரசு தடுத்து நிறுத்தாம விவசாயம் எல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்ததுனால சண்டை போட்டோம் கேளுங்க அதே மாதிரி இன்றைக்கு அதெல்லாம் அவங்க ஒன்றும் விவசாயிகளுக்கு எதிராக திட்டங்களை கொண்டு வர்றது இல்லை தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி திட்டங்களை கொடுக்குறாங்க மீண்டும் மோடி அவர்கள் வந்தாதான் தமிழ்நாட்டுக்கு திட்டங்களை பெற முடியும் கூட்டணி வச்சிருக்காங்க என்ன பச்சை வந்தி நீங்க தான் அங்க போய் டெல்லியில உட்காந்து ஐயா பழனிசாமி மோடி அவர்கள் பக்கத்தில் உட்காந்துட்டு கூட்டணியில் இருக்கேன்னு சொல்லிட்டு வெளியில வந்து முன்னூத்தி முப்பது சீட்டு ஜெயிப்பாருன்னு சொன்னார் மாறினர் யாரு பச்சோந்தி யாரு இன்னொன்னு அது தேனியில போய் என்ன நல்லா தெரிஞ்ச மக்கள் மத்தியில் எல்லாம் சிரிக்கிறாங்க இன்னொன்னு அவரை முதலமைச்சராகிய சின்னம்மா காலில் வந்து தவழ்ந்து வந்து காலில் விழுந்து வணங்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க சின்னமாக ஏதோ சொன்னதுக்கு நான் வந்து சூரியன் வந்து ரோட்ல குறைக்கிறதுக்கெலாம் பயன் சொல்ல மாட்டேன் அந்த பல்டி அடித்து வயசில் மூத்தவங்க யோசிச்சிருக்காங்க மனுஷன் எவ்வளவு சொல்லி கொடுத்துருக்காங்க பக்கத்துல இருக்க இல்லைன்னு சொல்ல முடியாது தேர்தலில் வந்து இங்க நிக்கிறாங்கல்ல யாரும் ஜெய ஜெயபெருமாளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது ஏற்கனவே எங்க தேவர் ஜெயலலிதா வர முடியல இந்த பக்கம் தலைய வச்சு படுக்க முடியல என்ன சொல்றாரு வயசுல மூத்தவங்களாம் என் முன்ன தெரியாத அவனுக்கு தேர்தல் என்ன பல்ட்டி யாருப்பா பச்சை வந்து இதை தாண்டது தேனியில இருந்து போன் பண்றாங்க எல்லாம் அங்க என்ன சொல்றாங்க பச்சை துரோகி பழனிசாமி தேனியில பேர் வச்சுட்டாங்க எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு நம்ம தான் பேர் வைக்கிறத கிள்ளாடினா நம்மளை விட தேனி பச்சை துரோகி பழனிசாமி இன்னைக்கு அண்ணன் ஸ்டாலின் போயிருக்கார் போயிட்டு நகரின் மேல வழக்குகள் இருக்கு அந்த வழக்கில இருந்து அவர் தப்பித்துக் கொள்வதற்காக பாஜக கூட்டணி என் மேல வழக்கு போட்டது யாரு காங்கிரஸ் ப சிதம்பரம் தான் நீதிமன்றத்தில் என் மேல தப்பு இல்லைன்னு விடுவிச்சாங்க மீண்டும் அந்த கேஸ் வந்துச்சு பாத்துக்கிட்டு இருக்கோம் இதுல மத்திய அரசாங்கம் என்ன பண்ண முடியும் கோர்ட்ல போய் என்ன பண்ண முடியும் சும்மா அங்க அவர் வேட்பாளர் ஒருத்தர் நிறுத்தி வச்சிருக்காருல்ல நம்மள்ட்ட இருந்து போனவர் அவருக்கு அங்க ஒன்றும் சரியில்லை எவ்வளவு பணம் வேணாலும் கொடுங்க எப்படியாவது ஜனநாயக விட்டுறக்கூடாது இவர் ஒரு பக்கம் நேற்று பழனிசாமி திமுக ஜெயிச்சார் உண்மை வழியில வந்துட்டு டிடிவி ஜெயிக்க கூடாது அந்த மக்கள் என்ன இழிச்சவாயிருக்களா நீங்க கொடுக்கற பணம்லாம் ஆர்கே நகர் தொகுதி மக்கள் மாதிரி அவங்க நீங்களும் அப்படி இருக்கணும் ஆர்கே நகர் தொகுதியில பழனிசாமி தெரு தெருவா போய் வீடு வீடா பத்தாயிரம் பேர் எனக்காக தேர்தல் இந்த வந்திருக்கார் ஆர்கே நகர் சோதிக்கர் ஓட்டுக்கு ஆறாயிரம் பத்தாயிரம் ஏழை எளிய மக்கள் அன்றாட கூலி வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு வருமானமே ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது மாதிரி மீனவர்கள் கடலுக்கு போனாதான் அவங்களுக்கு வருமானம் வீட்டில் அடுப்பரியம் அந்த மக்கள் இவங்க பணம் கொடுத்ததெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு குக்கர்ல குத்து குத்துறாங்க நான் இருக்கா இல்லையா திமுக டெபாசிட் போயிட்டுங்க தெரியுமா இல்லையா பள்ளிச்சாமியை விட நாற்பத்தி ஓராயிரம் ஓட்டு அதிகம் ஆளுங்கட்சி அரசு பலம் மிரட்டா கேஸ் போட்டா ஒண்ணு முடியல நான் எலெக்ஷன் முடிஞ்சு நன்றி அறிவிப்புக்கு வரப்ப ஒரு பெரிய அம்மா வயசான அம்மா எனக்கு வந்து ஆரத்தி எடுத்து போட்டு வச்சிச்சு நான் கேட்டேன் ஏமா உங்க வீட்டுல எத்தனை பேர்னு கேட்டேன் அது நான் எதுக்கு கேக்குறேன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒரு மீனவ தாய் அப்பா எங்க வீட்டுல ஏழு பேர்ப்பா எழுபதாயிரம் கொடுத்தாங்க நான் ஒன்றுமே பண்ணையமா எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களே சும்மா டோக்கன் கொடுத்தேன்னு போய் சொல்றாங்க உங்களுக்கு யாரும் டோக்கன் கொடுத்தாங்களான்னு கேட்டேன் ஆனால் யாரப்பா கொடுக்கணும் எதாவது அவன் அப்பவுண்ட் பணமா எங்க பணத்தை கொள்ளையடிச்சு வச்சிருக்கானு யாரும் ஒரு கிராமத்தில் உள்ள மீனவ தாய் அங்கே மீன் பிடிக்கிற குடும்பத்தை சேர்ந்தவர் எவ்வளோ உயர்வாக இருக்காங்க பாருங்க எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு வச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறான் உனக்கு முதலமைச்சர் ஆக்கின உங்களுக்கு துரோகம் பண்றான்ல அவனை நாங்கள் மெட்ராஸ் பாசில வச்சு செஞ்சுட்டோன்னா இதான் நீங்க செய்யணும் ஏதாவது காசு கொடுத்துட்டானா கை நீட்டி வாங்கிட்டோங்க இவன் நான் இவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கானா ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கானு உங்க படத்தை உங்கள்ட்ட கொடுக்குறான் சரியா யோசிக்கணும் நீங்க எதுக்கு காசு கொடுக்குறான் மறுபடியும் சம்பாதிக்க உங்களுக்காக உழைக்க ஓடோடி வந்து நிற்கிறார் ஓபிஎஸ் தேனியில நான் நிக்கணும்னு எனக்கு அந்த தொகுதியை கொடுத்துட்டு அவரும் ஒரு பையன் இங்க வந்து அவர் பையன் ரவீந்திரநாத் கூட வந்திருக்கார் ஏன்னா என் நட்பின்

அவர் அமைதியானவர் தான் அடுத்த ஆனா தைரியமான பழனிசாமிக்கு சும்மா வாய் சவுடாமல் பழனிசாமி சேரத்துல நிக்க வேண்டியதான தைரியம் தான் இங்க விட்டு வந்து உத்தார காமிக்கிறாரு இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பேசிருக்காரு அது மேல கேஷ் இருக்கு கேஷ் இருக்கு தெரியாதா தொண்ணூத்தி ஒன்பது எம்பி கேண்டிடேட்டா வந்த பேர் என் மேல கேஷ் இருந்துச்சு அப்பயே அந்த மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சவங்க தானே ஆர்கே நகர்ல என்ன பேர் என் மேல கேஷ் இருந்துச்சு சும்மா புருடா விடுறாங்க பிஜேபி கேஸுக்காக பயந்துட்டு போயிருக்கேன் பிஜேபி அப்படி பேசிட்டு இப்படி போறேன்னு சொல்றாங்களா இவங்க திமுக எழுபத்தி ஆறுல எமர்ஜென்சி முட்டிக்கு முட்டி எல்லாரையும் தட்டி உள்ளார போட்டான் திரும்பி வந்து நேர்வின் ஆட்சி தெரியன்னு போறாங்களா இல்லையா இவங்க அடிச்சா பல்டி கிடையாது நம்ம எல்லாம் தேர்ட்டா இருந்தோம் சேர்றோம் நம்ம ஒண்ணு மறைமுகமா யாரோடைய கூட்டணி வைக்கிறது இல்லையா பழனிசாமி ஸ்டாலின் வச்சிருக்க மாதிரி அதனாலதான் சொல்றேன் இந்த முறை இங்கே பலாப்பலத்திலிருந்து வாக்களித்து வெற்றி பெற செய்தால்தான் நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்கள்லாம் கிடைக்கும் வேற யாருக்கும் ஓட்டு போட்டு தயவு செய்து ஓட்டுகளை வீணடிக்க வேணாம் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் ஓபிஎஸ் ஆணும் எங்களை பற்றி தேதியில் நாங்கள் நடவடிக்கை எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கு அவர் எந்த மதத்திற்கோ ஜாதிக்கோ எதிரான இல்லை தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான திட்டங்கள் வேணா மத்தியில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும்போது பிரதமர் மோடி அவர்களிடம் மத்திய அரசாங்கம் தான் போகணும் தான் சொல்ற ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற செய்து பல பல சின்னத்தை வெற்றி பெற செய்து நமது பகுதியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தர வேண்டும் இன்னொன்று கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது யாருன்னு தெரியும் காங்கிரஸ் திமுக தான் அப்ப ஆட்சியில் இருந்த கருணாநிதி பயந்துகிட்டு சர்க்கரை கமிஷனுக்கு பயந்துட்டு தார கொடுத்தாரு கொடுத்தாரு அதனால தான் நமது மீனவ நண்பர்கள் மீனவ சொந்தங்கள்லாம் டெய்லி வளர்க்கல மாட்டிக்கிட்டு இருக்காங்க அது நம்ம ஓபிஎஸ் மாதிரி வர முடியுமா என்ன பேர் மக்களுக்கு தெரியாதா பலாப்பழத்தை பார்த்து டக்குனு கூட்டம் பண்ணாங்களா சும்மா சீப்பி வச்சா கல்யாணத்துல தர முடியுமா கச்சத்தீ தார கொடுத்துட்டு இன்னைக்கு போராட்டம் பண்றாங்களா அதை மீட்டு எடுக்கணும்னா மோடி வந்தா தான் முடியும் கரெக்டா இல்லையா அதுக்காக தான் சொல்றேன் நமது மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு மத்திய அரசாங்கத்திடம் போய் நாம் கேட்டுதான் பெற முடியும் அதை பெறுவதற்கு இங்கே பலாப்பள சின்னத்திலே வெற்றி தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி நமது வெற்றி சின்னம் பலாப்பல சின்னம் வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிபண்போடு கேட்டு வெற்றி விழாவுக்கு நானும் வந்து அவரோட இங்க உங்களை எல்லாம் சந்தித்து பேச வருவேன் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாட்டின் நலன் கருதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாபலம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்